விஜயுடன் இணையும் ஆதவ் அர்ஜுனா, திருமா கொடுத்த உடனடி ரியாக்ஷன். விஜயுடன் ஆதவ் அர்ஜுனா இணைந்ததால் மகிழ்ச்சிதான் எனவும் வாழ்த்துக்கள் எனவும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் தெரிவித்துள்ளார். இது குறித்து செய்தியாளர்களுக்கு பேட்டி அளித்த திருமாவளவன், ஆதவ் அர்ஜுனா மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுத்திருக்கிறோம். ஆறு மாத காலம் இடைநீக்கம் செய்திருக்கிறோம். அவர் கட்சியிலிருந்து வெளியேறுவதாக கடிதம் எழுதினார். எனவே அவர் விலகினார் என்பதுதான் சரி. அவருக்கு சில வழிகாட்டுதல்களை தந்தேன். அதை மீறினார் என்பதால் தான் ஒழுங்கு நடவடிக்கை அவர் மீது பாய்ந்தது. பேச்சுவார்த்தை என்பது அதன் பிறகுதான் நடக்கும். ஆதவ் அர்ஜுனா விஜயை சந்தித்தார் என்பது உண்மை. அதை வைத்துக் கொண்டு அவர் விஜய் கட்சியில் இணையப் போகிறார், முக்கிய பொறுப்பு கொடுக்கப் போகிறார்கள் என்பதெல்லாம் ஊடகங்கள் யூகங்களாக தெரிவித்து வருகின்றன. எப்படி இருந்தாலும் அவர் விஜயுடன் சேர்ந்து இயங்கப் போகிறார் என்பது மகிழ்ச்சி. கட்சியில் துணை பொதுச் செயலராக பத்துக்கும் மேற்பட்டவர்களை நாங்கள் நியமனம் செய்திருக்கிறோம். கருத்தியல் அடிப்படையிலும் நிர்வாக அடிப்படையிலும் நிலப்பரப்பு அடிப்படையிலும் பகிர்ந்து வேலை செய்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் ஆதவ் அர்ஜுனாவும் துணை பொதுச் செயலராக நியமனம் செய்யப்பட்டார். அவர் மட்டுமே துணை பொதுச் செயலராக இல்லை, பல பொறுப்புகளில் அவரும் ஒருவர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இணைந்த போது அவர் மிகவும் பொறுப்புணர்வுடன் செயல்பட்டார். எல்லாருடனும் இணக்கமாக இருந்தார். கட்சியுடனும் தலைமையுடனும் நெருக்கமாக இணைந்து செயல்பட்டார் என்பதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் கட்சியின் கூட்டணி விவகாரம் குறித்து அவர் மாறுபட்ட கருத்து தெரிவித்தது எதிர்காலத்திற்கு நெருக்கடியை தந்தது. அந்த அடிப்படையில் ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க நேர்ந்தது. ஒழுங்கு நடவடிக்கை எடுத்ததால் விளக்கத்தை தந்து கட்சியில் இணைய முனைப்பு காட்டுவார்கள் காட்டுவார்கள். ஆனால் ஆதவ் அப்படி செய்யவில்லை. கட்சியில் இருந்து வெளியேற முடிவு எடுத்தார். எதிர்பாராத நிகழ்வுதான், எதிர்பார்க்கவில்லை. சேர்ந்து இயங்க விரும்பினார். நாங்களுடன் நாங்களும் அழைத்தோம். எங்களுடன் தொடர்ந்து இயங்கவில்லை என்பது வருத்தம்தான் என தெரிவித்தார்.